வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம். நல்லா மழை பெய்யுது, அதனால் சூடாக குழந்தைங்களுக்கு மத்தியானம் லஞ்சு கொடுக்கலான்னு செஞ்சிட்ருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், பன்னீர் ஒரு பன்னீர் வாங்கிட்டு வந்தோம். அதில் பாதி எடுத்து வச்சுட்டு பாதி கட் பண்ணியிருக்கேன். எல்லாம் உங்களுக்கு எவ்வளோ சைஸு சின்னதோ அந்த சைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு செவக்க வறுத்து எடுத்துக்குவோம். குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூனு. ஏன்னா நம்ம இறக்க போக்குள்ள தான் பன்னீரை கொட்டி கிளறுவோம். அதனால் பன்னீரில் உப்பு பத்தாது, அது சாப்பிடக்குள்ளே சப்புன்னு இருக்கும். அதுக்காக கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. இந்த டேஸ்ட்டுக்கு 1/4 ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் பெப்பரு. அப்படியே ஸ்லோவாக வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கணும். எண்ணெய் மீறுதேன்னு வேஸ்ட் கவலைப்படாதீங்க, இந்த எண்ணெயில் அப்படியே தாளிச்சிக்கலாம் நம்ம. பன்னீர் நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதை எடுத்து வச்சுக்கிட்டு இது போல் நல்லா பாருங்கள், எண்ணெய் இல்லாத வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த எண்ணெயிலே நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க, நிறைய எண்ணெய் ஊற்றாதீங்க. ஊற்றிட்டு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை தழை இருந்தால் போடுங்க, என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை கட்டாயம் போடுங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சு நல்லா. இப்போது ஆனியன் பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நீள நீளமாக, ரொம்ப சன்னமாக நீள நீளமாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஆனியனு 2 மிளகா நீள நீளமாக கட் பண்ணிட்டேன். இப்போ போட்டுக்கலாம். நீங்கள் மிளகா ரவுண்ட் ரவுண்டாக கூட கட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பன்னீர்லேயும் போட்டிருக்குறோம். இப்போ இந்த ஆனியனு காய்கறிக்கெல்லாம் இந்த கோல்டு கலர் வந்தால் போதும். ரொம்ப கூலிங்காக இருந்ததுனால லைட்டாக அடி பிடிச்சிக்கிச்சு பன்னீர். அது ரொம்ப கூலிங்காக இருக்குது, டைம் ஆயிடுச்சு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு. கொஞ்சம் கூலிங் குறைய வச்சு நீங்கள் செய்யுங்க. கடையில் வாங்கிட்டு வந்தால் பாருங்கள், கேரட்டு 2 அப்படியே நீள நீளமாக கட் பண்ணிட்டேன் சன்னமாக. இப்போ கேரட் போட்டுக்கலாம். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டேஸ்ட்டு வேணும்னா போடுங்க, கம்பல் கிடையாது. போடலைனாலும் நல்லாயிருக்கும். நல்லா கேரட் அப்படியே கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கின பின்னாடி குடமிளகா போடலாம். ஏன்னா குடமிளகா சீக்கிரம் இதாகிடும். அரை குடமிளகா போட்டுக்கலாம். இப்படி நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா வேகக்கூடாது, கலர் மாறக்கூடாது, அந்த பச்சை கலர்லேயே இருக்கணும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. நான் கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றனால சும்மா ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு 2 பேஸ்ட்டு.
அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால. லைட்டாக கரம் மசாலா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா சிக்கன் மசாலா மட்டன் மசாலா கூட போடுங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிறேன். குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன், நிறைய போட்டுறாதீங்க. பெப்பர் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். ஏன்னா பெப்பர் தான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். 4 பேர் சாப்பிட்ற மாதிரி, அதனால் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பெப்பர் நிறைய போட்டுக்கோங்க. பெப்பர் தான் டேஸ்ட்டு. நல்லா இந்த கலர் மாறணும், பச்சை கலர் மாறவே கூடாது. ஓரளவுக்கு எண்ணெயில் அப்படியே கரம் மசாலே பட்டை சோம்பு லவங்கம் எல்லாமே போட்டிருக்கு பாருங்கள். பிரியாணி இலை அந்த டேஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி இலை வீட்டில் இருந்தால் போடுங்க, கட்டாயம் கிடையாது. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. 2 இலை பெரிய பெரிய இலை அப்படியே கட் பண்ணி போட்டிருக்கேன். சாஸ் இந்த ஸ்பூன் நிறையா ஊற்றுங்க, 4 பேர் சாப்பிட்றது, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், சாப்பாடு இப்படி உதிரியாக இருக்கணும். வானல் மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு சால்ட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். கட்டாயம் 2 ஸ்பூனு சால்ட்டு போடுங்க, 1.5 ஸ்பூனு சால்ட்டு போடுங்க. பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இதுலேயும் பன்னீர்லேயும் கொஞ்சம் போட்டிருக்குறோம், இது அந்த வெங்காயம் காய் வணக்கிறதுலேயும் கொஞ்சம் போட்டிருக்குறோம். அதனால் 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பத்தலைன்னா ஸ்டவ் அதிகமாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த சூட்லேயே தான் நல்லா டேஸ்ட் வரும். ஆச்சு, நல்லா கிளறிக்கலாம். இடுக்கி எங்கன்னு தெரியல. நல்லா அனல் அதிகமாக வச்சு நல்லா கிளறி இறக்க போகக்குள்ள பன்னீரை கொட்டி கிளறலாம். ரொம்ப நேரம் கிளறாதீங்க, சாப்பாடெல்லாம் உடஞ்சிரும். இந்த சாதம் உடையாது, நம்ம புழுங்கல் அரிசி சாதம். அதே நீங்கள் பாஸ்மதி அரிசினா உடஞ்சிரும். இப்போ பன்னீர் கொட்டிக்கலாம். நல்லா கிளறியாச்சு. பாருங்கள், ஒரு 5-6 முந்திரி உடச்சி வச்சுருக்கேன். முந்திரி போட்டு நல்லா வறுத்து அதில் கொட்டிடலாம். கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க, இல்லை நெய் இல்லையா எண்ணெயிலே போட்டுக்கோங்க. நெய் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி கொஞ்சம் நெய் போட்டு வறுத்துட்டேன். நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெயிலே வறுத்துக்கோங்க.
இது வந்து நம்ம 4-5 பேர் சாப்பிட்ணுன்னா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க, பெப்பர். அப்போ தான் அந்த டேஸ்ட் கரெக்டாக வரும். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பெப்பரு, ஒரு ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, சோயா சாஸு ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். அந்த டேஸ்ட் அப்போ தான் கரெக்டாக வரும். நல்ல வாசனை சூப்பராக இருக்குங்களா? ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டானது, குழந்தைங்களுக்கு நல்ல சத்தானது. குடமிளகா ரொம்ப நல்லது, கேரட்டும் ரொம்ப நல்லது, எல்லாமே உடம்புக்கு நல்லது. டேஸ்ட் நல்லா மழை ஊற்றுது 2-3 நாளாக, அதனால் சரி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சூடாக செஞ்சு கொடுக்கலாம். Ready fried rice ready, paneer fried rice ready. வாங்க சாப்பிட்லாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். நல்லா தண்ணியில் அலசி வடிகட்டி வச்சுக்கோங்க, தண்ணியோடு போடாதீங்க. நல்லா தூவி ஒரு கிளறு கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஹாய் வாங்க, சுட சுட ஆவி பறக்குது. மழைனா மழை, திடீர்னு மழை வந்து ஊற்றுது. அவசர அவசரமாக அப்படியே மழை ஊற்றுற மழை கொஞ்சம் குறைஞ்சது. வண்டி எடுத்துகிட்டு போய் பசங்களுக்கு கொடுத்துட்டு வந்து சுட சுட சாப்பிட்றேன். நானே செய்யலாம்னு நினச்சேன் சாஸு, டைம் இல்லை. பயங்கர மழை, கொஞ்ச நேரம் விடுது மழை வந்துடுது. செமையாக இருக்கு வாசனை. சூடாக ஹாட் பேக்கில் வச்சுட்டு போயிட்டேன், டைம் ஆயிடுச்சு. எல்லாமே கரெக்டாக இருக்குது, செம்ம சூப்பர். வாங்க பன்னீர் ரைஸு, பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லாம். இது மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா நம்மளும் சாப்பிட்லாம். பாருங்க, இது மத்தியானம் எங்களுக்கும் அதே தான், மருமகளுக்கும் அதே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். டேஸ்ட் அருமையாக இருக்குது. இதே அளவில் போட்டு செய்யுங்க நீங்களும், செமையாக இருக்குது.